பாவக சுபத்துவம் ஏன் சந்திரனுக்கு இல்லை, ஏன் குருவிற்கு இருக்கிறது? ராசி வீடுகள் என்பது நம்மை சுற்றி இருக்கின்ற வான்வெளி, நம்ம பார்க்க தெரிகின்ற ஒரு 360 டிகிரி கோணத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மைல்கள் கொண்ட ஒரு சுற்றுப்பாதை, சுற்று அமைப்புகள் கொண்ட ஒரு கோடிக்கணக்கான மைல்கள் கொண்ட நம்மை சுற்றி இருக்கின்ற வான்வெளி. இதுதான் பூமி. இந்த பூமியை சுற்றி சென்டராக இருக்கு. ஆனால் இந்த பூமியை சுற்றி மட்டுமே இருக்கக்கூடிய மிகச்சிறிய துணைக்கோளாகிய சந்திரன், அதனுடைய ஒளி வீச்சு, அதனுடைய அளவு என்பது மிகப்பெரிய சிறியது. அது ராசி வீடுகள், அதாவது சனி இருக்கின்ற வீட்டை நோக்கி அங்கே சந்திரனுடைய கதிர்கள், சந்திரனுடைய அமைப்புகள் போகக்கூடிய அமைப்புகள் இருக்கவே இல்லை. ஆனால் குருவினுடைய கதிர்கள் போகக்கூடிய அமைப்பு, குருவினுடைய வான்கோள பாதை அந்த அளவிற்கு. ஆகவே குருவே நிஜக்கோள் என்பதாலும் சந்திரன் துணைக்கோள் என்பதாலும், நிஜக்கோள் என்பதே பாவகத்தை சுபத்துவப்படுத்த முடியும் என்பதாலும், துணைக்கோளாகிய நமக்கு மட்டுமே படைக்கப்பட்டிருக்கின்ற பூமிக்கு அருகே இருக்கக்கூடிய நம்முடைய உயிரை மட்டுமே வாழ வைக்கக்கூடிய குரு எல்லா கிரக உயிரையும் வாழ வைப்பார், சந்திரன் நம்முடைய பூமியின் உயிர்களை மட்டும் வாழ வைப்பார் என்பது போன்ற அளவுகளை புரிந்து கொள்ளும் போது மட்டுமே பாவக சுபத்துவம் சந்திரனுக்கு இல்லை. இப்படித்தான் நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இது யாரும் சொல்லலை, இது என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் உங்கள் ஆசானோடது. நாளைக்கு என்னுடைய மாணவர்கள் என்னை விட புத்திசாலிகளாக இருப்பவர்கள் ஏதேனும் ஒரு நிலையில் என்னுடைய குருநாதர் சொன்னது கூட தப்புன்னு நீங்கள் சொல்லலாம், நிரூபிக்கலாம். அப்படி நிரூபிச்சிங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னை ஒரு சிஷ்யன் மிஞ்சினான்னா உலகத்திலேயே அவன் அப்பா அம்மாவை விட அந்த சிஷ்யனை விட சந்தோஷப்படுறது நானாக தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான குருனா. ஆகவே இப்போதைக்கு நான் இந்த கருத்தை கொண்டிருக்கிறேன். அன்பு மாணவர்களே, எனக்கு பின்னால் உருவாகப் போகின்ற இந்த சுபத்துவ பாவத்துவ கோட்பாட்டினை வெளியே எடுத்து சென்று நிரூபிக்கப் போகின்ற நீங்கள் அதை இன்னும் டெவலப் பண்ணுங்க. நான் பார்த்ததுல பாவக சுபத்துவம் என்பது இங்கே 6, 7, 8 இருக்கக்கூடிய கிரகங்களை மட்டுமே சந்திரன், அதிலும் சுபர்களை மட்டுமே அதிகமாக இதில் அதியோகத்துடைய இது அமைப்பு என்ன? சந்திர அதியோகத்தை, குரு அதியோகம் இல்லைன்ட்டேன். சந்திர அதியோகத்துடைய சிறப்பு என்ன? சுபர்களை நல்லவை அதிகம் செய்ய தூண்டுவது, பாபர்களை கெடுதல் செய்யாமல் அடக்குவது. ஆனால் பாபர்களை நல்லது செய்ய தூண்டுவதல்ல. ஜோசியம் ரொம்ப பெரிய குழப்பம். சந்திர அதியோகத்திலேயே பாப அதியோகம் இருக்கிறது, சுப அதியோகம் இருக்கிறது. அதியோகம் என்பது சுப அதியோகம். சந்திர அதியோகம், சந்திராதியோகம் என்பது குரு, சுக்கிர, புதன் மூவருமே சந்திரனுக்கு 6, 7, 8 இருப்பது. அவர்கள் அதிகம் நன்மையை செய்வார்கள். சனி செவ்வாய் இருந்தால் என்ன? கெடுதல்களை குறைத்துக் கொள்வார்கள். இப்படித்தான் நீங்கள் சந்திர அதியோகத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும்.